வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று Karunya plus result பார்த்தீங்க அப்படின்னா 621 621க்கு நம்ம போர்டில் செம்மையான மெகாவான சேஞ்ச் நடந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிசி போர்டில் 1 2 வச்சுருக்கோம், 6 2 வச்சுருக்கோம். பட் இங்கே ஏபியில் 6 2, பிசியில் 2 1ன்னு கொடுத்துருக்காங்க. நாம் பிசியில் 1 2ன்னு போர்டை சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். 6 2 ஏபிக்கு நம்ம பிசியில் 6 2ன்னு வச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம guessing மட்டும் ஒரு ஏபி 6 2 போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு, பிசி 2 1 போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். guessing ஒரு சிறப்பான guessing தான் எடுத்துருக்குறோம். பட் போர்டு சேஞ்ச் ஆனதுனால நாம் நேற்று ஒரு நல்ல ரிசல்ட்டை மிஸ் பண்ணிட்டோம். பிசியில் தான் நம்ம டார்கெட் பண்ணிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஏபியில் ரிசல்ட்டு மேட்ச் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரா ட்ரிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 566 66 வந்திருக்கு. ஒரு 6 ஏபிசி போர்டில் ஏதோ ஒரு போர்டில் இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தோம். நாம் சொன்ன மாதிரியே ஏ போர்டில் 6 ஒரு செம்மையான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. ஒரு சூப்பரான வின்னிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரா ட்ரிக்கில் 6 பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1 8 கொடுத்துருந்தோம். 1 ஆல் போர்டில் செம்மையாக சி போர்டில் ப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு நம்மளுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. 1 ரிசல்ட்டில் சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. நேற்று ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா போர்டு சேஞ்ச் ஆனதுனால ஒரு நல்ல ஏபி பிசி ரெண்டுமே நேற்று மிஸ் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் 1 செம்மையாக வின்னிங் கொடுத்துருக்கு. ட்ரா ட்ரிக்லையும் பார்த்து ட்ரா நம்பர்ஸ்லையும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 66க்கு ஒரு 6 கேரண்டியாக நம்ம கொடுத்துருந்தோம். 6 உள்ளார வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சிறப்பான guessing தான் எடுத்துருக்குறோம். வாங்க இன்றைக்கி என்னங்கிறத டைரெக்டாக பார்த்துருவோம். Welcome friends, இது Kuthirai mark channel Kerala lottery guessing area. 28/3 Nirmal draw number 425க்கான guessing தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம guessing சேனலை முதன் முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய guessing வீடியோஸை தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், 2 8 இன்றைக்கி நாம் டார்கெட் பண்ணுற நம்பர் கேலண்டர் கெஸ்ஸிங்கில் 2 டார்கெட் பண்ணுறோம். 8க்கு 5 3ங்கிற மாதிரி பவர் எடுத்திருக்கோம். 4 2 5 இன்றைக்கி ட்ரா நம்பரில் 4 2 5க்குமே ஒரிஜினல் நம்பருக்கு நிறையா பாசிபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 3 போர்ட்லேயுமே இந்த நம்பர் நம்மளுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ 4 2 5 ட்ரா நம்பரை சேஞ்சஸ் எதுவுமே பண்ணாமல், பவரில் சேஞ்சஸ் பண்ணாமல் நான் டைரெக்டாகவே எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணுற நம்பர் இந்த நம்பர் தான். 2 5 கேலண்டர் கெஸ்ஸிங்கில் டார்கெட் பண்ணுறோம். 4 2 5 நம்ம டைரெக்டாகவே எடுத்துக்கிறோம். இங்கே கேலண்டர் கெஸ்ஸிங்கில் பவரில் வச்சு பார்த்திங்கன்னா 2 8 2 5 ரெண்டுமே வந்து பவரில் மேட்ச் ஆகுது. ஸோ நாம் டார்கெட் பண்ணுற நம்பர் 2 5. இங்கே ட்ரா நம்பரில் 4 2 5ஐயும் அப்படியே நம்ம டார்கெட் பண்ணுறோம். கெஸ்ஸிங் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி போர்டில் ஏ போர்டில் 4 8 7, பி போர்டில் 6 5 4, சி போர்டில் 4 3 9. ஏ போர்டில் 3, பி போர்டில் 7, சி போர்டில் 1 சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். எனக்கு ரிப்பீட்டடாக கிடைச்ச நம்பர். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஏபிசி போர்டில் நாம் டார்கெட் பண்ண நம்பர் நம்மளுக்கு கெஸ்ஸிங்கில் கிடைச்ச நம்பர்ஸ் பெண்டிங் சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 4 13 நாள், 8 14 நாள், 7 38 நாள், 3 7 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கில் காட்டுது. பி போர்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 6 9 நாள், 5 6 நாள், 4 7 நாள், 7 10 நாளாக பி போர்டில் பெண்டிங்கில் காட்டுது. சி போர்டில் 4 15 நாள், 3 13 நாள், 9 7 நாள், 1 1 நாள் பெண்டிங்கில் காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். நாம் கெஸ்ஸிங்கில் எடுத்த நம்பர்ஸ் பெண்டிங் சார்ட்டில் இப்படி தான் காட்டுது. பெண்டிங் சார்ட்டை வச்சு கெஸ் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம கொடுத்துருக்கிற நம்பர்ஸை தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே ஃப்ரெண்ட்ஸ். இது கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கெஸ்ஸிங்கும் உங்கள் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இதை அவாய்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஏசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏபியில் 4 6 8 5, 7 4 3 7, 3 6 4 7. பிசியில் 6 4 5 3, 4 9 7 1, 6 1 4 1. ஏசியில் 4 4 8 3, 7 9 3 1, 8 1 4 1 அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நான் டார்கெட் பண்ணுறது இப்படி தான் நம்பர்ஸை டார்கெட் பண்ணுறேன். இன்றைக்கி கன்ஃபார்மாக மிஸ் ஆகாத ரிசல்ட்டு. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி நாம் மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இன்றைக்கி மிஸ் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டில் இன்றைக்கி நான் டார்கெட் பண்ணுற நம்பர் 7 4. ஏபிசி போர்டு 3 போர்ட்லேயுமே 7 4க்கு பாசிபிள் அதிகம் இருக்குது. ஸோ 7 4 ஆல் போர்டில் நான் டார்கெட் பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
My strong டிஜிட்டில் இன்றைக்கி நாம் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற நம்பர் 362, 352, 342, 372, 794, 798, 799, 791, 792. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம ஸ்ட்ராங் டிஜிட்டில் பிசி போர்டில் பி போர்டில் 9உம் சி போர்டில் 2உம் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏபிசி போர்டில் நாம் கெஸ்ஸிங்கில் கொடுக்காத நம்பர்ஸ் இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் 2உம் 9உம் நான் போர்டு மாற்றி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 9க்கும் 2க்கும் கொஞ்சம் பாசிபிள் அதிகமாக எனக்கு தெரிஞ்சதுனால ஸ்ட்ராங் டிஜிட்டில் எனக்கு ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற நம்பர் 9 2. ஸோ அதனால் 9 2 பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் நான் மாற்றி கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோவை மட்டும் தயவுசெய்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷனில் 4 9 கொடுத்துருக்கேன். பிசி போர்டில் நாம் டார்கெட் பண்ண நம்பர் தான் இங்கே பெஸ்ட்டு காம்பினேஷன்லையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 4 9 பிசியில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற நம்பர், நான் டார்கெட் பண்ணுற நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட்டு மிஸ் ஆகாது. இன்றைக்கி கன்ஃபார்மாக ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம். நேற்று போர்டு சேஞ்ச் ஆயிருச்சு, இன்றைக்கி அப்படி ஆகாது. ஒரு ஸ்ட்ராங் பிலீவ் இருக்குது. ஸோ 4 9 நான் டார்கெட் பண்ணிருக்கேன் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்கும். நாளைக்கு ஒரு செம்மையான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு சிறப்பான ரிசல்ட்டோடையும் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.